தாய் தமிழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். 14/5/2023 அன்று சாலை ஓரமாக சென்ற என் தாய் மீது திட்டமிட்டு பைக் மோதி உயிரிழக்க காரணமாக இருந்த அந்த குற்றவாளிகள் மீது கொலை வழக்கு பதியக்கோரி இந்த கவிதையை உங்கள் முன் படைக்கின்றேன். காத்தாட போகலை, கட்டுக்கட்டாய் நோட்டு பார்க்கல, கலர் கலராய் புத்தாடை சுடலை, கண்ணிலையும் கருப்பு மை விடலை, கழுத்திலையும் ஆபரணம் போடலை, காலாட்டி தூங்கலை, தங்கத்தோடு உரசலை, தப்பிலித்தனம் பண்ணலை, சீவி சிங்கரிக்கலை, சினங்கொண்டு யாரையும் சீண்டலை, பெத்த மகனையும் சில சோடையால் நம்பலை, நம்புன மகனும் கைவிடலை, கால்வலி கைவலி வாந்தி மயக்கம் வயிற்றுப்போக்கு எலும்பு தேய்மானம் கண்மாற்று அறுவை சிகிச்சை என அடுக்கடுக்காய் தாய்க்கு மருத்துவ சிகிச்சை செய்தது நீண்ட நாள் இருக்கத்தானே. தண்ணியாலே சோறு உண்டு உழைப்பென்னும் தளங்கொண்டு மண்ணாசை பொன்னாசை இல்லாமல் ஓடி ஓடி உழைத்த உயிரை என் தாயை உதவக்கரை கூட்டம், பணத்தாசை கூட்டம், பச்சோந்தி கூட்டம், நயவஞ்சக கூட்டம், நாதாரி கூட்டம் திட்டம் போட்டு கொன்னாங்களே. சட்டமிருந்தும் நீ தப்பிப்பாய் என சிலர் நினைக்க உங்களை சல்லடாய சலிக்க அம்பேத்கர் வழி நின்று மோதியவனை, மோதச் சொன்னவனை, மோத திட்டம் போட்டவனை சிறைக்கு அனுப்பாமல் தூங்க மாட்டேன், ஓடி ஒளியவும் மாட்டேன், அசந்து மயங்கவும் மாட்டேன், அநீதியை வெளிச்சத்திற்கு காட்டாமல் விடமாட்டேன். இவன் குற்றவாளிகள் மீது கொலை வழக்கு பதிவு கோரி போராடும் அன்பு மகன் முனைவர் கோவண்ணா ஆறுமுகம், மக்கள் விடுதலை பண்பாட்டு இயக்கம். நன்றி. தாய் தமிழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். 14/5/2023 அன்று சாலை ஓரமாக சென்ற என் தாய் மீது திட்டமிட்டு பைக் மோதி உயிரிழக்க காரணமாக இருந்த அந்த குற்றவாளிகள் மீது கொலை வழக்கு பதியக்கோரி இந்த கவிதையை உங்கள் முன் படைக்கின்றேன். காத்தாட போகல.